சிவா. இருபத்தி நான்கு முன்பு மூன்று இருபத்தி நான்கு மேலக்கடம்பூர் மேலக்கடம்பூர் விமானம் வந்து மிக மிக சிறப்பு வாய்ந்த விமானம். தேர் போல் அமைந்த விமானம். இதற்கு ஒரு பெரிய புராண வரலாறெல்லாம் இருக்கிறது. நான்கு சக்கரங்கள், இந்த பக்கம் வலது பக்கம் ரெண்டு, இடது பக்கம் ரெண்டு. அதில் அனைத்து மூர்த்திகளோடு சிற்பங்கள், நிறைய புராண வரலாறுகளோடு கூடிய சிறிய சிற்பங்கள்லாம் மிகவும் நுணுகி வந்து பார்த்து மகிழலாம். ஆலயத்திற்கு வந்து இங்கே கருவறையை சுற்றி அமைதியாக நின்று பொறுமையாக வந்து பார்த்தால் பல வரலாறுகள் எல்லாமே வடிக்கப்பட்டுள்ளன. அவையெல்லாம் விளங்கும். சிவாய நம. இது ஆலய தென்புற பகுதி. சிவாய நம. கருவறையின் தென்புற பகுதி சிவா. இது மேல்புற பகுதி. நேரடியாக கண்டிப்பாக நீங்கள் நேரடியாக வர வேண்டும். வந்து பொறுமையாக கண்டு ரசிக்க வேண்டும். எப்படியெல்லாம் வந்து ஆசை ஆசையாக இதையெல்லாம் செய்திருக்கிறார்கள் என்று அப்பொழுதுதான் நமக்கு தெரியும். சிவா சிவா. இது விமானத்தின் இது விமானத்தின் வடபுற பகுதி. சிவாய நம சிவாய சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய சிவாய நம.